இந்த சக்கரை நோய் அப்படின்னாவே வயிறு தொந்தரவு தான் டயபெட்டிக்ஸ்ன்னு சொல்லிட்டீங்க. பெரியவங்க தான் என்னென்னமோ சாப்பிடுறோம், கை குழந்தை என்னங்க சாப்பிட போகுது, அந்த குழந்தைக்கு ஏன் வருது அப்படின்லாம் கேள்வி கேட்கலாம். குழந்தைகள் கை குழந்தைங்களுக்கு ரொம்ப ரேரா இருக்கு. பட் நாலஞ்சு வயசுல எல்லாம் நிறைய குழந்தைங்களுக்கு, நாலு வயசு ஏழு வயசு குழந்தைங்களுக்கு நிறைய குழந்தைங்களுக்கு வந்து இந்த டைப் ஒன் டயபெட்டிஸ்க்கு இன்சுலின் செக்ரெட் ஊசி குத்திட்டு தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு பேருக்கு இதை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. மூணு வயசுல இருந்து அந்த குழந்தைக்கு, இப்ப அந்த குழந்தை வந்து பதினேழு வயசு, மூணு வயசுல இருந்து இன்னமும் அந்த குழந்தைக்கு இன்சுலின் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது சரி, நாங்க பெரியவங்க தாங்க இப்படி எல்லாம் தப்பு பண்றோம், சாப்பிடுறோம், என்னென்னத்தையோ கண்டதா சாப்பிடுறோம். சின்ன குழந்தை மூணு வயசு குழந்தை ரெண்டு வயசு குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு அப்படிலாம் நம்ம கேள்வி கேட்கலாம். இதை மட்டும் கரெக்டா தெரிஞ்சுக்கோங்க. இதை நான் ஆல்ரெடி இதெல்லாம் போன வீடியோ இருந்தா ஆரம்ப வீடியோலயே சொல்லியிருப்பேன். குழந்தைகள் ஏழு வயசு வரைக்கும் அந்த குழந்தைகள் நோய்வாய்ப்படுறாங்க அப்படின்னாவே அதுக்கு முதல் காரணம் அந்த குழந்தையோட தாய் தந்தையின் உணவுச்சாறு சரியில்லை. அந்த பட்சத்துல மட்டும்தான் அந்த குழந்தைகளுக்கு ஏழு வயசு வரைக்கும் நோய் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சில வீட்டுல எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஒரு ஏழு எட்டு குழந்தைங்க இருக்கும். அதுல வந்து எல்லா குழந்தையும் நல்லா இருக்கும், ஒரு குழந்தை மட்டும் நோஞ்சானா இருக்கும், எப்படியோ ஒரு மாதிரி இருக்கும், யார்ட்டையும் பேசாது, உடம்பு அப்பப்ப சீக்காயிட்டு இருக்கும், படுத்தபடியா கிடக்கும், நமக்கே கொஞ்சம் பாவமா இருக்கும். அந்த அந்த வீட்டுல அந்த பாட்டியா இருக்கலாம், அந்த குழந்தையோட அம்மாவா இருக்கலாம். எல்லா குழந்தைங்களுக்கும் என்ன நல்ல உணவு, எந்த உணவு கொடுத்தாலுமே அந்த குழந்தை கூட ரொம்ப பார்த்து பார்த்து கொடுப்பாங்க. யாராவது எடுத்துட்டு வந்து அந்த அந்த குழந்தை படுத்துக்க குழந்தை கொடுத்தாலும் ஐயோ அந்த குழந்தைக்கு வேணாம், அது ஒத்துக்காது வேணாம்னு சொல்லி நல்ல உணவாவே கொடுத்துட்டு இருப்பாங்க. ஏழு அல்லது எட்டு வயசுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குழந்தை ரொம்ப நல்லாயிடும், ஆக்டிவா இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க இந்த நோய்ஞ்சா மாதிரி படுத்திருந்த குழந்தைய இது ரொம்ப நல்லா இருக்கே பரவாயில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்னன்னா அந்த ஏழு வயசு வரைக்கும் நம்ம கொடுத்திருக்க உணவுச்சாறு தான் அடுத்து அந்த குழந்தை பதினாலு வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு மூல காரணமா இருக்கு. அப்ப அந்த பதினாலு வயசு வரைக்கும் நீங்க கொடுக்குற உணவு அது அடுத்த தன்மைக்கு மாறும் பொழுது, ஏன்னா சிறுநீரக பாலியல் சாறு இதெல்லாம் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், அது தன்னுடைய தன்மையை ஏழு அல்லது ஒரு எட்டு வருடங்களுக்கு ஒரு தடவை தன் தன்மையை மாத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். என்ன நார்மலா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பெண்கள் வயசுக்கு வந்துட்டாவே நம்ம என்னென்ன கொடுப்போம்னா இந்த உளுத்தங்களி, எண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாம் குடிக்க சொல்லுவோம். அப்ப எதனால குடிக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ இதெல்லாம் இப்ப குடிச்சாதான் நம்ம வளர்ந்து, அதாவது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இடுப்பு எலும்பு ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னுவாங்க. அப்ப எத்தனை வயசு, ஒரு பதினஞ்சு வயசுல அந்த பொண்ணு வயசுக்கு வரா அப்படின்னா அவளுக்கு கல்யாணம் ஆகுறது இன்னொரு அஞ்சு ஆறு வருஷம் கழிச்சு. ஆனா எப்ப குடுக்குறாங்க, நம்மளுக்கு அந்த வயசுக்கு வந்த உடனே முட்டை, எண்ணெய் சாப்பிடு, உளுத்தங்களி சாப்பிடு, உளுந்து சாப்பிடு நம்ம நிறைய கொடுக்குறாங்க. இதை இப்ப சாப்பிடுறது எப்பன்னா அது அடுத்த தன்மைக்கு அந்த பாலியல் சாறு மாறும்போது இந்த உணவு சாறை கொடுக்குறாங்க. அது அடுத்த தன்மை அந்த குழந்தை கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கும் போது அந்த இடுப்பெலும்பு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு எப்ப கொடுக்குறாங்க பாருங்க, அந்த வயதுக்கு வரும்போது கொடுக்குறாங்க. அப்ப அடுத்த தன்மைக்கு வரும்போது நம்ம இப்ப சாப்பிட்ட உணவு அந்த குழந்தைக்கு இடுப்பெலும்பு ஸ்ட்ராங் ஆகும். சோ ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து ஏழு வயசு வரைக்கும் யாருடைய உணவுச்சாறு அந்த குழந்தை இருக்கு அப்படின்னா தாய் தந்தையர் அவங்களுடைய உணவுச்சாறு இணைவுல தான் அந்த குழந்தைய பெருக்குது. ஒரு தாயும் தந்தையும் ஒரு கணவரும் மனைவியும் இணையும் பொழுது அவங்களுடைய பாலியல் சாறு உணவுச்சாறு இணைஞ்சுதான் அந்த கரு உருவாகி வெளியே வருது. அப்ப அந்த கருவானது ஏழு வயசு வரைக்கும் தாய் தந்தைகிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து, நீங்க தாய் தந்தையர் வந்து அந்த குழந்தைக்கு எந்த வித பணம்லாம் சேர்த்து வைக்கணும், நீங்க கொடுத்த சொத்து என்ன தெரியுமா, உணவுச்சாறு. எந்த குழந்தையெல்லாம் ஏழு வயசு வரைக்கும் ரொம்ப ஆரோக்கியமா ஆக்டிவா இருக்கு அப்படின்னா அந்த அம்மா அப்பா வந்து கொஞ்சம் நல்ல உணவுலாம் சாப்பிட்டுருக்காங்க அப்படின்னு அர்த்தம்.